வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு வீட்டு தோட்ட காணொலி ஒன்று தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இவர் இது இந்த தோட்டம் முதல் முதல் வச்சிருக்கிறார். என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நான் அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்குறேன். இந்த வீட்டு தோட்டம் செய்யணுமென்னு என்ன என்னன்னு உங்களுக்கு ஆசை வந்தது?
ஆரம்பத்தில் இப்போ நான் ஒரு ஃப்ரெண்ட் வீட்டிலையும் போய் பார்க்கல, எனக்கும் சில ஐடியாக்கள் எடுக்கிறேன். நான் எப்படி இதை செய்ய வேணும், என்ன மாதிரி ப பராமரிக்கணுமென்று அவை டைம் ஐடியாவில் கேட்டு பிறகு அவைகள் மூலமாக தான் சில ஆலோசனைகளை பெற்று ஆரம்பத்தில் கத்தரி, மிளகாய், பூஞ்சியெல்லாம் வச்சு கொண்டு வந்தேன் நான்.
ஆ ஓ ஆ ஆ ரைட் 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 ரைட்
அதில் நல்ல பலன். இந்த முறை கொஞ்சம் காய்கள் என்ன தெரியல, நானும் ஊருக்கு போயிட்டு வந்தாலும் பராமரிப்பு கொஞ்சம் குறைவுன்றது.
குறைஞ்சிட்டுது. ஆ ரைட் ரைட் ரைட்.
போன முறையில் நல்ல காய்கள் அதில் பிரியோசனமாக இருந்துச்சு.
ஆ ஆ மற்றது இப்போ இந்த ரம்முகள் எங்கே எடுத்த நீங்கள்?
இது நான் வேலை செய்கிற கொஞ்ச நாள் ஒரு கெமிக்கல் ஆஃபீஸில் தான் வேலை செய்கிறேன்.
இதில் வேலை செய்ய. ஆ ரைட் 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 ஓகே.
அப்போ அங்கே இருந்து தான் இதை வேண்டி வந்து வச்சது.
இப்போ இந்த மண் என்ன மண்ணுகள் பாவிச்ச நீங்கள் இது?
நான் மாட்டு எரு வந்து ரெண்டு கியூபிக் ஜா ஜாட்டை இறக்கி அது போட்டு அதோட இந்த இலைகள் வின்டர் டைம் இதண்டும் எங்களோட ஒய்ஃபிட்ட அண்ணா விட்டு இருக்கிற இலைகளும் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கம்போஸ் பண்ணி
ஆ ஆ ரைட், எல்லாத்துக்கும் போட்டது. ஓ ஓ போட்டது. ஆ மற்றது இப்போ கனவேட்ட கேள்வி, உங்களை இப்போ கனவேருக்கு இந்த பூச்சியெல்லாம் இருக்கிறதா? உங்களுக்கு அது பெருசாக இல்லையோ?
பூச்சி வ வர்றது தான்.
ஆ
நாங்கள் அதுக்கு அந்த வேப்பெண்ணையும் மற்றது டிஷ் வாஷ் சோப்பும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணி கொண்டு வர்றது.
ஆ போதும். மற்றது இந்த நெட்டுகள் எங்கே வேணும்னு சில பேர் எனக்கு அந்த பூனை காணொலி ஒன்று போட்டு நான் வீட்டு தோட்டம் அதுகளை எங்கே வேண்டி நீங்கள்?
ஓ ஓ இது ஒரு இந்தியன் கடையில் அவைகள் நல்ல குறைஞ்ச விலையில் விற்கணும்.
ஆ
இப்போ டென் எம்எம் ரீபா எல்லாம் ஃபோர் டாலர்ஸுக்கு விற்கணும்.
ஆ
ம் மற்ற நெட் வந்து ஃபைவ் டாலர்ஸுக்கு விற்கணும்.
ஓகே ஓகே. எங்கே கிட்டடியிலையா தெரியுமா?
பிரம் பிரம் பிரம்டல்ல பிரம்டல்ல
பிரம்டன்லையா? Okay okay okay. நெட்டுகள் இந்த மரங்களை நீங்கள் இந்த கடையிலே பெற்றுக்கொள்ளலாம்.
எனக்கு அதுவும் அந்த ஐடியாவும் முதல் ஜோ யோசிச்சு நான் வேலிக்கு கிட்ட போட்டு ப பயிரிடுவோம்ண்டு.
ஆ
அப்புறம் பார்த்தா வேலி போட்டால் அப்புறம் அங்காலையும் அவைகளுக்கும் போய் இடைஞ்சல் ஆகுமெண்டு அதில் இருந்து ஒரு நாலு ஃபீட் எடுத்து
ஆமாம் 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 ஆமாம். ஆ ரைட் ரைட் ரைட். ஆ பாப்போம், ஒருக்கா சுற்றி பார்ப்போம். இந்த இங்கே பாருங்கள் எவ்வளோ வடிவாக இருக்குது இந்த கத்தரி கண்டு. இஞ்சால பார்த்தீங்கன்னா இங்கே சின்ன சின்ன காயல் எல்லாமே இருக்குது. இதில் இந்த இருக்குது சிலதுகளில் குருவியும் கொத்தி இருக்குது போலடாகு.
ம் இப்போ ஒருக்கா இருபத்தஞ்சி கிலோவுக்கு மேலே நிறைய காய்ச்சி வந்துச்சு போன வருஷம் முதல்.
ஆ ஆ ரைட். ஆ ஓகே ஓகே ஓகே.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல மிளகா கண்டு எனக்கு எவ்வளோ சடைச்சு வடிவாக இருக்குது. இது அவர் என்னென்றால் அவரும் இப்படி தான் பார்த்துட்டு ஒரு ஆசையில் செய்ய துவங்கி நல்லா வடிவாக இருக்குது. இப்போ நீங்களும் அடுத்தடுத்த வருஷங்களில் இப்படி செய்யலாம். அதுக்காக தான் இந்த காணொலியை எடுத்து போடுறதுக்கு காரணமே நீங்கள் கனவேறு ஆசை விருப்பம் வீட்டு தோட்டங்கள் செய்ய, மரக்கறிகள் எல்லாம் இப்போ விலை தானே நான் சொல்லி இந்த கோட்டை விதைகள் எங்கே எடுத்த நீங்கள்?
ம் ம் ஆமாம் ஆமாம். இது வந்து ஸ்காப்ரோவில் ஒரு வீட்டில் தான் வாங்கி கொண்டு வந்து வச்சு நான் முதல் கண்டு.
கண்டு.
அப்போ வைக்கல அந்த வெதர் வந்து கொஞ்சம் குளிர் வந்ததால் அவ்வளோ கண்டும் பட்டுட்டுது.
ஆ
பிறகு இன்னொரு ஐடியா எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் சொன்னார், அதை இந்த மரம்
ம்
இப்படி போத்தில் வெட்டிட்டு அந்த கண்டை நாங்கள் விண்டருக்கு கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுட்டு தண்ணி விடுறா இதுக்குள்ளாலையும் ஊற்றி விட விண்டருக்கும் அது பழுதாகாது, குளிர்தன்மையை இது கேட்கல ஸ்ப்ரிங் டைம்.
ஆ ரைட் ரைட் ரைட். ஆ ஆ விண்டர் என்ன அந்த கொஞ்சம் குளிர் தானே, ஸ்ப்ரிங் டே. ஓகே ஓகே.
அப்போ அதில் கொஞ்சம் அதுக்கு பிறகு தான் தென்னந்தரம் வச்சு தான் இந்த கண்டுகள் இதில் வந்து இப்போ கிட்டத்தட்ட முப்பது காய்க்கு மேலே காய்ச்சி இருக்குது.
கன்றுகள் எல்லாம் வந்தது. ஆ இந்த பாருங்க, அந்த புடலங்காய் கல்லெல்லாம் கட்டி விட்டுருக்கு. நீளமான புடலங்காய் நல்லா வடிவாக இருக்குது. ஆனால் நல்லா நீட்டாக எல்லாம் பின்னுக்கு இந்த புல்லுகளும் இருக்குது. சில இடங்களில் ஃபுல்லாக தோட்டம் செய்யணும். வேறு இதுகளை பற்றி இந்த இதில் இந்த வெள்ளை கத்திரிக்காய் எல்லாம் வந்திருக்கு. அதில் பாருங்க, நல்லா இஞ்சாலு எல்லாம் இருக்குது. ஆனால் இது நீங்கள் மருந்தெண்ணெய் அடிக்கிறீங்களா? ஆர்கானிக் தான்.
ஆர்கானிக் தான்.
ஆமாம், அதான் நான் அந்த
மாட்டு மாட்டெருவும் மற்ற இலைகள் போட்டு எல்லாம் கம்போஸ் பண்ணி போட்டு.
கம்போஸ் பண்ணி போட்டோம். இப்போ இதில் எல்லாம் இருக்குது. அப்படி எடுத்து நாங்கள் இது இருக்குது. இஞ்சால இன்னொரு வல்லாரை இருக்குது.
இது வெள் வெள்ளாரை, இது வந்து முடக்கொத்தான்.
இவனுங்க வல்லாரை பச்சை நல்ல வடிவாக இருக்குது. எல்லாம் உடம்புக்கு நல்ல சாமான். இப்போ நீங்கள் கடைகளில் போனென்றால் four ninety nine five nine nine சொல்லுவீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையானதை வீட்டையே உருவாக்கி கொள்ளலாம்.
ம் ம்
இந்த இதில் முடக்கொத்தான் நிற்கிது.
முடக்கொத்தான்.
மிளகாய் கண்டு இது முடக்கொத்தான்.
ம்
இப்போ கன பேர் இந்த முடக்கொத்தான் செய்யணும். இது என்னென்னா இந்த ரசத்துக்கு அளவுக்கு போட்டுட்டு இதை
ரசத்துக்கு நீங்கள் போய் கொஞ்சம் கொண்டு போனால் இதான்றா மாதிரி இந்த விதையை எடுத்து வச்சா அடுத்த முறை போடலாமான்ட்டு சொல்லிட்டு அந்த அந்த கொஞ்சம் காஞ்சி வர
ஆ சொன்னேன். ஆ ஓகே ஓகே அந்த ஓ ஆ ரைட் ரைட். மற்றது இஞ்சால இதுக்குள்ளேயும் கீரை அதுகள் போட்டு பிடுங்கிட்டு தான் இருக்குது.
அது கீரை புழிஞ்சி எல்லாம் முடிஞ்சு.
பாருங்க, அதுக்கு உள்ளுக்கு அங்கால பின்னுக்கு என்ன இருக்குது?
பின்னுக்கும் இங்காலையும் இருக்குது புடலங்காய் தான். அது என்னென்னா நான் நூறு போனான்னா ஒய்ஃப் வந்து கொஞ்சம் அதான் தனியாக தானே அவள் பின்னுக்கு பெராக்குமே விட அது கொஞ்சம் இதாக வந்துடுது.
ஆ ஓ ஆ ஆ இங்கே இந்த மூஞ்சி இது
கொஞ்சம் மெயின்டைன் பண்ணியிருந்தா இன்னும் போஞ்சி ஒரு சிவப்பினா
இந்த இது இதில் நடுவால் இதில் பாதை இருக்குது. போயிடுங்க.
ஒரு அந்த அண்டை அண்டை கொண்டு வந்த புடலங்க இவ்வளோ ஆன வந்துருந்துச்சு அந்த நாலடி.
ஆ இவர் ஓ அது ஒரு விஷயம் என்னென்னா, அன்றைக்கு அந்த உரும்புற ஒன்று உடலில் இவர் ஒரு நாலு அடி புடலங்காய் ஒன்று கொண்டு வந்தார். அது நான் எடுக்க இல்லாமல் போச்சு அந்த வீடியோ. உங்கள்கிட்ட இருந்தால் எனக்கு ஒரு அனுப்பிவிடுங்க.
ம்
அப்படி இந்த நா பாருங்கள், இந்த புடலங்காய் வந்து ஒரு முதல் முதல் காய்ச்ச புடலங்காய் நாலு அடி நீளம்.
அப்போ போஞ்சி தந்தவர், போஞ்சி கீ மற்ற இதுகள் வேண்டி நான் கீரை அதுகள்.
ம்
அப்போ அதில் போஞ்சியும் எனக்கு தந்தவர்.
ம் ம்
அது பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் சமைச்சா நான் இங்கே கனடாவில் அப்படி ஒரு போஞ்சி இது சாப்பிடல, நல்ல டேஸ்ட்டும் நல்ல இதுவுமாக இருந்தது.
ஓ ஓ
கீரை அதுகள் எல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
அப்போ இந்த வீட்டு தோட்டத்தில் வர மரக்கறிகள் வந்து கெமிக்கல் இல்லாத நல்ல டேஸ்ட்டும் உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
கெமிக்கல். ஆமாம் ஆமாம்.
ஸ்பியஸ் ஸ்பியஸ் ட்ரீ ஒன்று இருக்குது, அதுவும் இப்போ கொஞ்சம் வாடி போச்சு.
ம்
நல்ல வடிவான ஒரு சின்ன இடமாண்டாலும் அதை வடிவாக செய்து பராமரிக்கணும். வீட்டுக்கு தேவையான மரக்கறிகளை இங்கேயே பெற்றுக்கொள்ளலாம். நம்ம இப்போ தக்காளி அதுகள் எல்லாம் நட்டால் காணும்.
ம் ம் தக்காளி நட்டுருக்கிறோம் அங்கே உள்ளுக்கு.
இப்போ நீங்கள் உங்கள் ஆ உங்களை உள்ளுக்கு இருக்குது என்ன தக்காளி எல்லாம் உள்ளுக்கு இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம் ம் நாங்கள் இந்த சம்மருக்கு நாங்கள் மிளகறிகள் வாங்குறதுன்றது குறைவு.
அப்போ பார்த்தீங்களா, இதில் வீட்டுக்கு தேவையான முழு மரக்கறிகளையும் இதுக்குள்ளேயே பெற்றுக்கொள்ளலாம், வேண்டதே இல்லை. இது ஒரு நல்ல விஷயம். மற்றது அது டேங்க் பண்ணணும் என்னென்றால் மற்றவையும் இது அறிஞ்சு இப்படி இது முதல் வருஷம் முதல் வருஷமே இவ்வளோ வ வர்றதுன்றது உண்மையில் ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம். என்ற எக்கச்சக்கமாக முப்பது காய்கிட்ட புடலங்காய் இருக்குது. அப்படி இப்போ முதல் பார்த்த வீடியோ அவர் பதினஞ்சு வருஷமாக செய்கிறார். அப்படி எங்களுடைய ஆக்கள் இப்போ கூட இந்த மரக்கறி எல்லாம் வீட்டுக்கு பின்னாலேயே உருவாகி கொண்டு வரினோம். இப்போ அவர் என்னென்னா இது கனவேறதை பார்த்து அடுத்தடுத்த வருஷங்களில் எல்லோரும் இதை பயனடையணுங்கிற இனம் கனகாலமாக அந்த ஃபார்மர்ஸ் விவசாயத்திலேயே ஈடுபட்டவர்கள்.
இயற்கை விவசாயம்.
அப்போ இது அவைக்கு ஒரு ஈஸியான வழியும், மற்றது சம்மரில் ஃபுல்லாக மரக்கறிகளில் வீட்டிலே தோட்டத்திலேருந்தே பெற்றுக்கொள்ளலாம். அப்படியான ஒரு விஷயத்துக்காக தான் இந்த காணொலியும் எடுக்கிறோம். நன்றி. Thank you thank you.
okay, நன்றி நன்றி. Thank you thank you.
சரி, பாய்.
இங்கே இவரும் எனக்கு கத்தரிக்காய், முடக்கத்தான், மற்றது போஞ்சி தந்திருக்கிறார் சமைச்சு பார்க்க சொல்லி. அவருக்கும் இந்த தருணத்திலே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி. சரி உறவுகளே, இன்றைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canada Anna Vlog. நன்றி உறவுகளே.